இளநீலா இள நீல நூலால் காதுகளை உண்டு பண்ணு. இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் கடை ஓரத்தில் அப்படியே செய்வாயாக. காதுகள் ஒன்றோடு ஒன்று இணையும்படி ஒரு மூடுதிரையில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணுவாயாக. ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி மூடு திரைகளை ஒன்றோடு ஒன்று அந்த கொக்கிகளால் இணைத்து விடுவாயாக. அப்பொழுது அது ஒரே வாசஸ்தலமாகும். வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரால் பதினோரு மூடு திரைகளை உண்டு பண்ணுவாயாக. ஒவ்வொரு மூடு திரை முப்பது முழ நீளமும் நாலு முழ அகலமும் இருக்க வேண்டும். பதினோரு மூடு திரைகளும் ஒரே அளவாய் இருக்க வேண்டும். ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் ஆறு மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைக்க வேண்டும். ஆறாம் மூடு திரையை கூடாரத்தின் முகப்பிற்கு முன்னே மடித்து போடுவாயாக. இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் கடை ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடு திரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணி ஐம்பது வெண்கல கொக்கிகளை செய்து கொக்கிகளை காதுகளில் மாட்டி ஒரே கூடாரமாக்கும்படி அதை இணைத்து விடுவாயாக. கூடாரத்தின் மூடு திரைகளில் மிச்சமான பாதி மூடுதிரை வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் தொங்க வேண்டும். கூடாரத்தினுடைய மூடுதிரைகளின் நீளத்திலே மீதியானதில் இந்த இந்த புறத்திலும் ஒரு முழமும் அந்த புறத்தில் ஒரு முழமும் வாசஸ்தலத்தை மூ மூடும்படி அதன் பக்கங்களிலே தொங்க வேண்டும். சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதன் மேல் தகசு தோலால் ஒரு மூடியும் உண்டு பண்ணுவாயாக. வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்திம் மரத்தால் உண்டு பண்ணுவாயாக. ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றை முழ அகலமும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றோடு ஒன்று ஒத்து இசைந்திருக்கும் இரண்டு கழுந்துகள் இருக்க வேண்டும். வாசஸ்தலத்தின் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்வாயாக. வாசஸ்தலத்துக்காக செய்யப்படுகிற பலகையில் இருபது பலகை தெற்கே தென் திசைக்கு எதிராக நிற்க வேண்டும். அந்த இருபது பலகையின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்களை உண்டு பண்ணுவாயாக. ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளும் இரண்டு பாதங்களும், மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளும் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும். வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்திலும் இருபது பலகை பலகைகளையும் அவைகளின் கீழ் நாற்பது வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணுவாயாக. ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும். வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகையும் வாசஸ்தலத்தின் இரு பக்கத்திலும் உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் உண்டு பண்ணுவாயாக. அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டு முளைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும். அவைகள் இரண்டு முளைகளாகும். அந்தபடி மூலைகளாகும்.
மூளைக்கு
அந்தபடி எட்டு பலகைகள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டு இரண்டு பாதங்க பாதங்களாக பதினாறு வெள்ளி பாதங்களும் இருக்க வேண்டும். சீத்திம் மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்துக்கு பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மேற்புறமான பின்பக்கத்துக்கு பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும் பண்ணுவாயாக. நடு தாழ்பால் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகையின் மையத்தில் உருவ பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும். பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பாள்களின் இடங்களாகிய அவைகளின் வளையல்களை பொன்னினால் பண்ணி தாழ்பாள்களை பொன் தகட்டால் மூடக்கடவாய். இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக. இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமான இவற்றால் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய். அதிலே விசித்திர வேலைகளால் செய்யப்பட்ட கேருபு கேருபீன்கள் வைக்கப்பட வேண்டும். சீத்திம் மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட நாலு தூண்களிலே அதை தொங்க விடு. அந்த தூண்கள் நாலு வெள்ளி பாதங்கள் மேல் நிற்கவும் அவைகளின் கொக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும். கொக்கிகளின் கீழே அந்த திரைச்சீலையை தொங்கவிட்டு சாட்சி பெட்டியை அதற் அங்கே திரைக்குள்ளாக வைக்க கடவாய். அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும். மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சாட்சி பெட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக. திரைக்கு புறம்பாக மேஜையும் மேஜைக்கு எதிரே வாசஸ்தலத்தின் தென்புறமாக குத்து விளக்கையும் வைத்து மேஜை வடபுறமாக வைப்பாயாக. இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலும் ஆகிய இவற்றால் சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையும் கூடாரத்தின் வாசலுக்கு உண்டாக்கி அந்த தொங்கு திரைக்கு சீத்திம் மரத்தால் ஐந்து தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளுக்கு பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு ஐந்து வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கடவாய்.
ஆஹ் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்துல நாம் மகா பரிசலத்துல இருக்க வேண்டியதை பார்த்தோம். மூணு பொருட்கள். என்னென்ன மூணு பொருட்கள்? உடன்படிக்கை பெட்டி, அதுக்கு மேல கிருபாசனம், அதுக்கு மேல கேருபீன்கள். உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மூணு காரியம். கற்ப ரெண்டு பத்து கற்பனை அடங்கிய ரெண்டு கற்பலகைகள், ஆறு துளுத்துக்கோல், மன்னா வைக்கப்பட்டு பாத்திரம். இது மகா பரிசலத்துல. அடுத்தது பரிசலத்துக்குள்ள வரும்போது இருபத்தஞ்சாவது அதெல்லாம் பார்த்தது சமூகத்தப்ப மேஜை, ஆஹ்
மேஜையின் மேல் நித்தமும் என் சமூகம் சமூகத்தில்.
அவ்வளவுதான். மேஜையை பத்தி தான் சொல்லியிருக்கு. அந்த மேஜை மேல வைக்கிறதுக்கான ஆஹ் சாரி அடுத்தது குத்து விளக்கு சொல்லியிருக்கு. சமூகத்தை மேஜை வந்து இருபத்தி மூணாம் வருஷம் சீத்தி மரத்தால் ஒரு மேஜை பண்ணுவாயாக, இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் வருஷத்துல அதுக்கு தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் கிண்ணங்களையும் பானபலி கரகங்களையும் பண்ணக்கடவாய், அவையில பசுமணிலாம் பண்ணக்கடவாய். இது சமூக தப்பத்துக்கு சம்பந்தப்பட்டது. அப்புறம் மேஜையின் மேல சமூக தப்பங்களை வைக்கணும், முப்பதாம் வசனம். அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணுல குத்து விளக்கு, குத்து விளக்கு எப்படிலாம் செய்யணும், அதுக்கு வேண்டிய கத்திகள், கரண்டிகள், சாம்பல் பாத்திரங்கள் இதெல்லாம் பொன் பசும்பொன்னால் செய்யணும். இதான் நேற்று பார்த்தது. மகாபரிசரத்தில் இருக்க மூணு பொருள் கிருபாசனம், ஆஹ் உடன்படிக்கைப்பட்டி, கிருபாசனம், கேருபீன்கள். பரிசுத்த ஸ்தலத்துல சமூகத்தை மேஜை, குத்து விளக்கு ரெண்டு பார்த்தோம். இப்போ அதே பரிசுத்தலத்தை உண்டாக்குறதுக்கு மேல் கூரையை பத்தி இன்னைக்கு வாசம் முதல்ல பார்க்கறது என்ன, மூடு திரைகள். இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல முதல் வருஷத்துல நாலு விதமான மூடு திரைகள். ஒண்ணு நாலு விதமான நூலால திரித்த மெல்லிய பஞ்ச நூல், இளநீல நூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், இது நாலாலும் நெய்யப்பட்ட மூடு திரை. அதாவது பத்து மூடு திரைகள் பத்து பீஸா செஞ்சு அதை ரெண்டாக்கி அஞ்சு அஞ்சா இணைச்சி ரெண்டு பீஸை ஒன்னா சேர்க்கறதுக்கு ஐம்பது காதுகள், ஒவ்வொரு மூடு திரையுடைய ஓரத்துல ஐம்பது காதுகளை செய்து ரெண்டு பீஸையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு இந்த ஐம்பது காதுகளுக்குள்ள ஐம்பது வளையங்கள், தங்கத்தால் செய்த வளையங்கள். இது முதல் மூடுதிரை. மூடுதிரைனா கூரை, வருஷத்துக்கு மேல போடுற கூரை. அது வந்து அழகான நாலு விதமான நூல்களால நெய்யப்பட்டது, அவ்வளவு அழகா இருக்கும். பத்து பீஸை அஞ்சு அஞ்சா ஒன்னா சேர்த்து அப்புறம் அஞ்சைய ஒன்னா சேர்க்கறது, அது ஒரு மூடுதிரை. அதுக்கு மேல ரெண்டாவது மூடுதிரை ஆட்டு மயிரால நெய்யப்பட்ட பதினோரு பீஸு, ஒரு அஞ்சு பீஸ் ஒன்னாவும் ஆறு பீஸ் ஒன்னாவும் செய்யணும். அப்புறம் இந்த அஞ்சையும் இந்த ஆறையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு ரெண்டு வாரத்துலயும் ஐம்பது காதுல செய்து இளநீல நூலால அந்த காதுல பண்ணி அதை ஐம்பது வெண்கல கொக்கிகளால இணைக்கணும்.
இது இது ரெண்டாவது. அதுக்கு மேல சிவப்பு சிவப்பு தேர்ந்த ஆட்டுக்கடா தோல், அதாவது ஆட்டுக்கடா தோலை எடுத்து சிவப்புல சாயம் கட்டி சிவப்பாக்கி அதை ஒன்று ஒன்று தச்சு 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 ஒரே தறியா மாத்தி அதை மூலா மூணாவதாக மேலே போடணும். அதுக்கப்புறம் தகசு தோல். தகத்து தோலுங்கிறது இந்த நீர் யானைன்னு சொல்றாங்க. நீர் யானைங்கிறது மகா பயங்கர பெருசா இருக்கிறது. அது தோல் ரொம்ப தடிப்பா இருக்கும். அது குறித்து யோபு புஸ்தகத்துல நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த தோலை வீட்டுல குத்துனாலும் முடியாதா, கத்தில வெட்டினாலே முடியாதான், ஒண்ணும் பண்ண முடியாது, வெறும் மாதிரி அது ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த தோல். அதை எடுத்து அதை பீஸ் பீஸெல்லாம் ஒன்றா இணைச்சி அதை ஒரு பெரிய மூடியா மேல நாலாவது, ஏன்னா அதுதான் வெயில் மழை காத்து தூசு எல்லாம் தாங்குறது. எவ்வளவு வெயில் பட்டாலே தோல் ஒன்றாகாது, எவ்வளவு காத்தடிச்சாலும் தூசி பட்டாலே ஒன்றாகாது. அப்படி கருப்பா இருக்கும். அது மேல நாலாவதா அந்த கூரைக்கு மேல போட சொன்னார். இது முதல் காரியம் இன்னைக்கு இருபத்தாறாம் அதிகாரத்துல பார்த்தது. அடுத்தது காரியம் பலகைகள், அதாவது சுத்தி சுவர் மாதிரி, ஆசிரியர் கூடாரத்துக்கு சுத்தி சுவர் வச்ச மாதிரி ரெண்டு இடம் இருக்குது. மகா பரசலம் பரசலங்கிறது. மகா பரசலங்கிறது பத்துக்கு பத்து, பத்துக்கு இருபது, அதாவது பத்து அடி நீளத்துக்கு இருபது அடி அகலத்துக்கு. அதுக்கப்புறம் பரிசலங்கிறது இருபதுக்கு இருபது. இதை வந்து பலகைகளால் செய்ய சொன்னார். ஒவ்வொரு பலகையும் நாலு நாலு நம்ம மீட்டர் சொல்றீங்க, எல்லாம் மீட்டர் அளவெல்லாம் கொடுத்துருக்கோம். நம்ம அக அடிகளை எடுத்துக்கோம், அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். அப்போ நாலு அடி அகலம் பத்து அடி உயரத்துக்கு ஒரு பலகை. அந்த பலகைய ஓரத்துல பாதி செதுக்கணும். அப்பதான் ஒன்னோட ஒன்று எஸ்சியம் கேப் இல்லாம சந்து இல்லாம ஒன்னோட ஒன்று மூட முடியும். அப்புறம் அது பலகையை நிக்க வைக்கிறதுக்கு கீழே வெண்கலத்தினால கழுந்து, அதாவது இது சுலபமா புரிஞ்சிடணும்னா நம்ம வீடு கட்டும்போது சென்ட்ரிங் அடிக்கிறாங்க, கம்பிகளை வளைச்சி அங்கங்க போட்டு அது கொண்டு மேலே வைக்கும்போது அந்த கம்பி எது மேலே வைக்கிறாங்க? ஒரு சின்ன சிமெண்ட் பீஸ், அது பேர் தான் கலந்துங்கிறது. அது அங்கங்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்த தரைய அந்த கம்பி வந்து சிமெண்ட்டுக்குள்ள இருக்கணும். இவங்க சிமெண்ட் போடும்போது சிமெண்ட் கழுவி அங்க ஊத்தும் போது அந்த கம்பி வந்து நடுவுல இருக்கணும். அது கம்பி கீழேயும் சிமெண்ட் இருக்கணும், மேலேயும் சிமெண்ட் இருக்கணும். அதுக்காக அந்த கம்பியை கீழ் தரையில படாதபடி கொஞ்சம் தூக்கி வைக்கிறதுக்காக காதில் இருப்போம். நம்ம வீட்டை இந்த வீட்டு கட்டும்போது செஞ்சு கலந்துன்னு மிச்சம் இருக்குது, அது பார்த்தா தெரியும். அந்த கலந்துகளுங்கிறது அதுதான். இது வந்து ஒவ்வொரு பலகைக்கும் ரெண்டு ரெண்டு, இந்த ஓரத்துக்கும் அந்த ஓரத்துக்கும் அப்படி பலகைகளை செய்ய சொன்னார். இது ரெண்டாவது. மூணாவது பார்க்கறது என்ன? திரை சீலை. அதாவது நடுவுல மகா பரிசலத்தையும் பரிசலத்தையும் பிரிக்கிறதுக்கு துணி, துணி தர அத இந்த நாலு கலர் நூலால நெய் சொல்லி அந்த நூல் க திரையில கேருபீன்களை செஞ்சு வைக்க சொன்னார். கேருபீன் இருக்கிற மாதிரி படங்கள். இப்படி மகா பரிசலத்தையும் பரிசலம் பிரிக்கிறதுக்கு நாலு தூண்கள்ல அதை நிக்க தூண்களை வச்சு நாலு தூண்கள்ல அதை மாட்டி நிறுத்த சொன்னார். அப்போ நாலு தூண்களும் கீழே வந்து வெள்ளி பாதங்கள், வெள்ளி பாதங்கள் கீழே இருக்கணும், அந்த மாதிரி சொன்னார். அடுத்தது இன்னொரு திரை முன்னால பரிஸ்தலத்துக்கு நுழையிறமல்ல அந்த இடத்துல வெளியே தண்ணி தொட்டிலிருந்து பரிஸ்தலத்துக்குள்ள போகும்போது நுழையிற இடம், அந்த இடத்துல இருபது அடி அகலத்துக்கு ஒரு திரை, அதுவும் அழகான நாலு விதமான கலர் நூலால செய்ய சொன்னாரு. அதுவும் அஞ்சு தூணால அதை மாட்டிட்டு சொன்னார். இதுக்கெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் நிறைய இருக்கு. அப்புறம் இந்த பலகைகளை ஒன்னோட எப்படி சேர்க்கறது? தாழ்பாள்கள், அஞ்சு தாழ்பாள்கள். தாழ்பால்ன்றது நான் புரிஞ்சுக்கணும்னா பழங்காலத்துல மளிகை கடைகளை பார்க்கணும். இப்ப கூட சிலர் இந்த மாதிரி அதை வச்சுக்கிறாங்க இன்னும். அதாவது பலகைகள் தான் கதவா வச்சிருப்பாங்க. அஞ்சு பலகை ஆறு பலகை வச்சிருப்பாங்க. பலகையெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, பெரிய ராடு வச்சுப்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல பின்னால கதவை மூடும் போது ஒரு ராடு போடும். ராடு போட்டாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கதவு யாரும் உடைச்சாலையும் ஒரு தள்ளினாலையும் திறக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்காக ராடு. இந்த மாதிரி ராடு வந்து அஞ்சு போட சொன்னார். மேல அது கீழே அது கீழே அது கீழே அஞ்சு. அப்போ நடுவுல இருக்கிற அஞ்சு கதவுல அந்த தாழ்பால்ல நடுவுல இருக்கிறது இந்த கடைசி அந்த கடைசி நீட்டமா இருக்க சொன்னார்.
அப்ப அதுக்கு நடுவில் இருக்கிறது மேல ரெண்டு கீழே ரெண்டு, மேல ரெண்டு கீழே ரெண்டு, சின்ன சின்னதா இருந்தா போதும் சொன்னார். அஞ்சு தா அஞ்சு பலகையில சேர்க்கிற மாதிரி இருந்தா போதும் சொன்னார். ஆனா அது நடுவில் இருக்கிறது மட்டும் முழுசு இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இருக்கணும்னு சொன்னார். இப்படி தாழ்பால் போட சொன்னாரு. சரி, இது எந்த அளவுக்கு புரியுமோ தெரியும். ஏற்கனவே ஆசிரியர் கூடாரத்தை பத்தி படங்களை பார்த்துருந்தா புரிஞ்சிருக்கும். ஆசிரியர் கூடாரத்தை பார்க்கும்போது ஒவ்வொன்றும் படம் காட்டி காட்டி தான் விளக்கும். படம் காட்டலன்னா புரியுறது கஷ்டம்தான். சரி, இப்ப நாம பார்க்கறது இந்த ஆசிரியர் கூடாரத்துல ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு அளவும் ஆண்டவரே கொடுத்தாரு. முக்கியமான காரியம். ஏற்கனவே ஆண்டவர் மோசேக்கு மலையிலே காமிச்சார். தரிசனத்துல அத அவனுக்கு காட்டுறார். அந்த ஆசிரியர் கூடாரம் கண்மால் நிக்கிற மாதிரி காட்டுறார். அதான் இங்க சொல்றாரு. முப்பதாம் வசனம், இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.
இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக.
இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு.
அது இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல முப்ப ஒன்பதாம் வசனம்.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக.
ஆண்டவர் ஏற்கனவே தரிசனத்துல அவனுக்கு ஒவ்வொன்றையும் காட்டி அதே மாதிரி செய்ய சொல்றார். எப்படி ஒரு சிற்பாசாரி கல் தச்சன் ஒரு சிலையை, இப்போ காந்தி சிலைய ஒரு கல்லுல செதுக்கணும் அப்படின்னா அந்த காந்தி படத்தை வச்சுக்கோ, அவனு மனசுலயே இருக்கும். ஆஹ் கண் முன்னால காந்தி படம் இருக்கும், இல்ல கையில கூட காந்தி படத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு அதை பார்த்து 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 அதை கல்லுல செதுக்குவான். முக்க முக்கிய கல்லுல வேண்டாதெல்லாம் செதுக்கி செதுக்கி தள்ளும்போது கடைசியில பார்த்தா அழகான காந்தி உருவம் அந்த கல்லுல வந்துடுது. அந்த மாதிரி ஆண்டவர் ஏற்கனவே மோசேக்கு மனசுல உருவாக்கிட்டார், அவன் கண்ணுக்கு காட்டிட்டார். ஆசிரியர் ஒவ்வொரு பொருளும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு காட்டிட்டு என்ன சொல்றாரு?
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியையும் அதனுடைய எல்லா தட்டுமுள் மாதிரியின்படியையும் அவைகளை செய்வா செய்வீர்களாக. ஆசிரியர் கூடாரம்தான். ஆனா இது முழுசும் ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மார்க் கற்பனை பண்ணி போடுவாங்க. இதுல சரிதான். ஆனா மேல் கூரை தான் வேற வேற கலர் கலரா போடுவாங்க. அப்படி இல்லை, அது மேல் கூரை வந்து கருப்பா இருக்கும், தகசு தோலுங்கிறது. அதுக்குள்ள இருக்கிற கூரை மேல கூரை வந்து சிவப்பு தேர்ந்த ஆட்டுத்தோல், ஆட்டுக்கடா தோல், வெள்ளாட்டுக்கடா தோலை எடுத்து எடுத்து அது சிவப்பு கலர் கட்டி அதை போட சொன்னாங்க. அது கீழே ஆட்டு மயிர்னால கம்பளி அதை மின்னி அதை ஒரு திரையா போ மேல கூரையா போட சொன்னார். அது கீழே தான் முதல் இது நாலு விதமான கலர் நூலால அழகான உள்ள போய் ஆசிரியர் குளத்துல போய் அண்ணாந்து பார்த்தா மேல கூரை அவ்வளவு அழகா இருக்கும். நாலு கலர் நூலால பின்னப்பட்டது. ஆனா அதுக்கு மேல ஆட்டு மயிரால பின்னப்பட்டது, அதுக்கு மேல சிவப்பு தேர்ந்த ஆட்டுக்கடா தோலால போடப்பட்டது, அதுக்கு மேல தகசோல், அப்படி நாலு மூடியா இருக்கும். இங்க வந்து கலர் கலர் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. பைபிள்ல ஒரே கலர் மேல பார்த்தா கருப்பா தெரியுங்க. தூரந்து பா ஆசிரியர் கூடத்தை பார்த்தா கட்டக்கரே தெரியும் கூரை. ஏன்னா வெயில்ல மழையில பனியில எல்லாம் காத்து வர வனாந்தரத்துல பயங்கர காத்து அடிக்கும், தூசியெல்லாம் வந்து படியும், எல்லாம் படிச்சு அப்படியே கருப்பா தான் இருக்கும், அப்படி இருக்கும். சரி, ஒரு இன்னைக்கு ஒரு நான் பார்க்குற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நாம் வாசித்த இந்த ரெண்டு அதிகாரத்துக்குள்ளேயே மூணு முறை என்ன வாசித்தோம்? மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு. இந்த ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? நாம் தேவ சாயலா உண்டாக்கப்பட்டவங்க. ஆதியாகமம் மூணு ஒண்ணு இரு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். நமது சாயலாக நமது ரூபத்தில் மனுஷன் உண்டாக்குவோம்னு சொன்னார். ஆனா உண்டாக்கும் போது இருபத்தி ஏழாம் வருஷத்துல தேவன் தம்முடைய சாயலா மனுஷன் சிருஷ்டித்தார். அப்போ தேவ சாயல் என்ன? எந்த சாயலம் உண்டாக்கப்பட்டோம்? அது ரெண்டு கொஞ்சம் நாலு நாள் வாசிக்கும் போது தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துன்னு வாசிக்கிறோம். அந்த கிறிஸ்து தான் தேவனுடைய சாயல். அந்த கிறிஸ்து சாயலா தான் நாம் உண்டாக்கப்பட்டோம். அந்த கிறிஸ்துவ எங்க பாக்குறது? அந்த சாயலா நம்ம ஆதாம் ஏவாள்கள் இழந்து போயிட்டோம். ரோமர் மூ மூணு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். அந்த மகிமை இழந்து போயிட்டோம், அந்த சாயல் இழந்து போயிட்டோம். அப்ப இழந்து போயிட்டு தேவ சாயல் என்னன்னு தெரிஞ்சாதான் அதே தெய்வ சாயலா நாம மறுபடியும் பரிசுத்த மாற்றப்பட முடியும். அப்போ அந்த சாயல் எப்படிப்பட்டது?
இப்ப ஆசரிப்பு கூடாரம் முழுசுமே ஏசாமி எப்படி இருக்கிறான்னு காட்டுறது தான். அது மூணு பகுதியா இருக்குன்னு பார்த்தோம். மகா பரிஸ்தலம், பரிஸ்தலம், வெளிமுற்றம், வெளிப்பிரகாரம். அப்போ மகா பரிஸ்தலம் நம்முடைய ஆவியை குறிக்கும், பரிஸ்தலம் நம்முடைய ஆத்மாவை குறிக்கும், வெளிமுற்றம் ஆசிரியர் ச பிரகாரங்கிறது நம்முடைய சரீரத்தை குறிக்குன்னு பார்த்தோம். அப்ப இது மூணுமே ஏசாமி எப்படி இருக்கிறார் ஆவிக்குரிய சரீரத்துல, ஆத்மாவில, ஆவியில அவர் எப்படி இருக்கிறாருன்றத நாம் பார்க்கணும். பார்த்து அதே மாதிரி பரிசுத்தால் நாமும் மாற்றப்படணும். அது எப்படி தெரியும்? ரெண்டு கோடி நாலு நாலு வாசிக்கிறோம். தேவன சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளின்னு பார்க்கிறோம். இந்த பைபிள்ல தான் அந்த சாயல ஆவியான நமக்கு காட்டுறார். பைபிள்ல இருக்கிற ஒவ்வொரு வசனத்திலையும் வெளிப்படத்துல வாசிக்கிற பத்தொன்பது அதிகாரத்துல அது கிறிஸ்துவ பற்றிய சாட்சி சொல்லி பைபிள் இருக்கிற அத்தனை வசனங்களும் கிறிஸ்துவ பற்றிய சாட்சி. ஏன் சாமி இப்படி இருக்கிற அப்படியெல்லாம் காட்டுறதுதான். பரிசுத்தாய் நமக்கு வேதத்துல ஒவ்வொரு வசனத்திலையும் ஏசாமியை காட்டுறார். அவரை பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டுல வாசிக்கிறோம். நாம் அனைவரும் தேவனுக்கு திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியா இருக்க கர்த்தரால் அந்த சாயலாதானே மகிமையின் மேல் மகிமை மறுரூபப்படுகிறோம். அப்போ பரிசுத்தாய் நமக்கு வேதத்துல ஏசாமி சாயல் எப்படிப்பட்டது, எந்த சாயலா உண்டாக்கப்பட்டோம் அப்படின்னு காட்டுற. எப்படி ஏசாமி எப்படி இருக்கிறாரோ அப்படியே தான் நம்ம உண்டாக்கப்பட்டோம். ஆதியில் ஆதாம் அப்படித்தான் இருந்தான், ஆதாம் ஏவாள். ஆனா பாவம் செஞ்சு அந்த சாயல் இழந்து போயிட்டாங்க. அது போல பிசாசு சாயல் வந்துருச்சு. எல்லா பிசாசு கெட்ட குணங்களும் வந்துருச்சு. பொறாமை, எரிச்சல், கோபம், சண்டை, நானுங்கிற கர்வம், அறியாம, அவிசுவாசம் எல்லாம் வந்துருச்சு. இப்ப அத்தனை பிசாச கெட்ட குணம் நம்மளை விட்டு போய் அது போல திரும்பவும் ஏசாமி குணம் எல்லாம் நம்மளுக்குள்ள வந்து அவர் சாயலா மாறணும். இதுதான் ஆசரிப்பு கூடாரத்துடைய நோக்கமே. ஆண்டவர் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை வச்சது நாம் அவர் எப்படி இருக்கிறார்னு அறிஞ்சு அவரை போல நாமளும் மாறணும். இதுதான் ஆசரிப்பு கூடாரங்கிறது. பெரிய ஸ்டடி. பைபிள் முழுசும் இதுல அடங்கிரும். பைபிள் அத்தனை சத்தியங்களும் இதுல வந்துடும். ஆகவே நம்ம நம்ம வசதிக்கு நான் இப்படிதான் இருப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லி நாமளா நமக்கு இஷ்டமான ஒரு உருவத்தை உண்டாக்க கூடாது. ஏசாமி ஒரே சாயலா தான் இருந்தார். அந்த ஒரே சாயலா நாம மாறணும். நம்ம எல்லாரும் அதே சாயலா மாறணும். நீ வேற நான் வேறன்னு இருக்கவே கூடாது. வேறன்னா என்ன, மாம்சம் தான் பிரிக்கிறது. ஆனா ஆவியில் நம்ம கொண்டு போடுவோம். தேவனுடைய மகிமை நமக்குள்ள வர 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 நம்ம ஒன்னாயிடும். நம்மளை பிரிச்சே பார்க்க முடியாது. யாரு பீட்டர் யாரு பால்னே தெரியாது. எல்லாம் ஒரே மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு ஏசாமி ஒன்னா இருக்கிறார். அவருக்கு நம்ம எல்லாரும் ஒன்னாயிடணும். இதுதான் இந்த அதிகாரத்துடைய காரியம். ஆவே ஒப்பு கொடுப்போம். ஆவியான கர்த்தர் ஒப்பு கொடுத்தா அது நமக்குள்ள கிரியை செய்து நமக்குள்ள ஒரு பாவ சுபாவத்தை அடியோட மாத்தி ஏசா சுபாவத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வந்து நம்ம எல்லாரையும் ஏசாம் சாயல்ல ஒன்னா உட்காரப்ப நம்மளை பார்த்தா வித்தியாசமா பார்க்க முடியாது. உலகத்துல அத்தனை கிறிஸ்தவங்களும் ஒரே மாதிரி இருப்போம். ஆண்டோட போய் நிற்கும் போது தேவத்தெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்களாம். பரலோகத்துல இத்தனாயிரம் வருஷமா ஒரு இயேசு தான் இருந்தாரு, இப்ப இத்தனை இயேசுவா இருக்கிறாங்களே, யார் இவங்களாம் அப்படின்னு எல்லாம் ஏசா போலயே மாறி போயிடும். இதுதான் கர்த்தருடைய திட்டம். அப்படின்னு மாறி அவரோடு ஒன்னாகி நித்தியாயித்து அவர் கூட ஒன்னா இருக்கணும். இதுதான் நம்முடைய எதிர்காலம். இவ்வளவு பெரிய எதிர்காலம் வச்சுக்கிட்டு இனியும் கேவலமான அற்பமான உலகக்கார காசு பணத்துக்காக பேர் பெருமைக்காக மாம்ச செயலுக்காக நம்ம அடிமைப்பட்டு போனா நம்மளோட மோசமான யாரும் இல்லை. ஆனாலே ஆவியானவர் விட மாட்டார். பிசாசு நம்மளை இழுத்து அழிக்கதான் பார்க்குவான். ஆவியானவர் விட மாட்டார். ஒப்பு கொடுப்போம், ஆவியான கர்த்தர்ல இருப்போம். இந்த நாள்ல கூட நாலு முழுசும் இதுக்குன்னே ஆண்டவங்களை வச்சுக்கிறார். கர்த்தருடைய நாளுங்கிறது கர்த்தரை நாம பார்க்கிற நாள். நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் முன்னால் நம்மளை நிக்க வச்சு பரிசுத்தா நமக்குள்ள இருக்கிற பாவ சுபாவத்தை காட்டுவார். அப்படி பரிசுத்தை காட்டுவார், நம்ம பாவத்தை காட்டுவார். அப்ப நம்ம பாவங்களை அறிக்கையிடும் போது அதை எடுத்து போட்டு நம்ம ஆண்டு சாயல மாத்துவோம். இதுக்காக அப்பம் படுறது. அப்பம் படுறப்ப நம்ம இருத்து ஆராய்ப்பார். வேத வசனம் வந்து தியானிக்கும் போது ஆண்டு எப்படியெல்லாம் பார்க்கிறோம், ஒரு நாள் நம்மளை வச்சு நம்ம குறைகளை பார்க்கிறோம், நம்ம குறைகளை ஆண்டத்தை அறிக்கையிடுறோம், ஆண்டு நம்ம மன்னிக்கிறோம். ரத்னா களி பரிசுமாக்கி பரிசுத்தா நம்ம வந்து அடியோடு நீக்கி விடுதலை விடுவிக்கிறார். அப்ப நம்ம பஞ்சு படியா படிப்படியா ஏசாம் சாயலா மாறி வரும். ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, நீர் நல்ல ஒரு ஆண்டவரே. அப்பா, நாங்க தேவ சாயலா உண்டாக்கப்பட்டோம்னு மட்டும் பைபிள் வாசிக்கிறோம். ஆதாமுக்குள்ள அது இழந்து போயிட்டோம்னு வாசிக்கிறோம். அது தேவ சாயலா என்ன? எங்களுடைய ஒரிஜினல் சாயல் என்ன? நாங்க எந்த சாயலா உண்டாக்கப்பட்டோம்? அது இழந்து போனது எப்படி நாங்க திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி எங்களை காட்ட ஆசிரியர் கூடாரத்தை கொடுத்தீங்கன்னு நன்றி சேர்த்துறோம். அப்பா, அந்த ஆசிரியர் கூடாரத்துல ஒவ்வொரு இன்ச்சிச்சா எங்களுக்கு ஏசா எப்படிங்கிறான்னு காட்டி அவர் மேல எங்களை நிறுத்தி நாங்க அப்படி இல்லையேன்னு காட்டி எங்களை அப்படியே மாற்றுகிற பர்சான கிரியைக்காக நன்றி சேர்த்துறோம். வா, இனி நாங்க மாம்சத்துல வாழாப்படி மாம்ச செத்தவங்களாக ஆவிக்குள்ளா வந்து ஆவிக்குரியெல்லாம் மாறி ஆவியில் நடத்தப்பட்டு இப்படி படிப்படியா ஒவ்வொரு நாளுக்கு நாள் பரிசுத்தாவி வேதத்துல ஏசாமியை காட்டி காட்டி எங்களை ஏசா போல மாத்துறதுக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படி ரீதி எங்களுக்கு கொடுங்கப்பா. முக்கியம் இந்த நாள் முழுசும் நம்முடைய பிரசனத்துல நாங்க இருக்க, சபையில வந்து இருக்கும்போதும் சரி, சபைக்கு வரும்போதும் போகும்போதும் நாள் முழுசும் ஆண்டவரே உம்முடைய எண்ணமாவே இருக்க, உம்முடைய சிந்தனையாவே இருக்க, வேதத்துல ஆண்டவர் நீர் எங்களுக்கு உண்மை காண்பிச்சு உண்மை போல மாத்துற நாளா அது இருக்கட்டும். எங்களை மாற்றுங்கப்பா. படிப்படியாக மாறி கடைசியில எல்லாரும் ஒரே மாதிரி ஏசா போல மாறிடணும். இப்படி குணத்தை எங்களை எல்லாரும் மாறி அப்படியாக எங்களை யார் பார்த்தாலும் தேசம் எங்களுக்குள்ள பார்க்கணுமே, எங்களை எங்களெல்லாம் ஒன்னா பார்க்கணும், எங்களுக்குள்ள ஏசா மட்டும் பார்க்கணும். மாத்துங்கப்பா. மாத்த போறையும் நன்றி சேர்த்துறோம். இயேசு நாமத்திலே ஸ்தோத்தோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். என் கண்மலையின் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் உம் சமூகத்திற்கு இருப்பதாக.
கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. ஆமென்.